கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியை சார்ந்த அன்பு சகோதரர் மாரியப்பன் அவங்களுக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்களுடைய மகள், 30 வயதான அன்பு மகள், பயங்கரமான பிசாசின் போராட்டத்தின் நிமித்தமாக கால்களெல்லாம் காந்துகிறது, சரமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மனதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ரண வேதனை அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அந்த பாடுகளிலிருந்து, உபத்திரவத்திலிருந்து, வேதனையிலிருந்து கர்த்தர் பரிபூரண விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியா, சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அழித்துப்படும்படியா, அன்பு மாரியப்பன் சகோதரருக்காக, அவங்க மனைவிக்காக, அவங்களுடைய மூத்த மகளுக்காக, இளைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, அன்பு சகோதரர் மாரியப்பன் அவர்களுக்காக, அவங்க மனைவிக்காக, கண்மணி செல்ல பிள்ளைகளுக்காக, விசேஷமாய் மூத்த மகளுக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறோம். எல்லா பிசாசின் கிரியைகள், எல்லா பிசாசின் போராட்டங்கள் அத்தனையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேலாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். அந்த போராட்டத்திலிருந்து விடுதலையை கர்த்தர் கொடுப்பீராக. சரீரத்தில் காணப்படுகிற பலவீனங்கள் மாறட்டும், புது பலன் உண்டாகட்டும். லூக்கா 10:19 படி பிசாசு அன்பு சகோதரருடைய சரீரத்தை பாதிக்கக்கூடாது, மனதை பாதிக்கக்கூடாது, குடும்பத்தை பாதிக்கக்கூடாது, அப்பா அம்மாவை சகோதரிகளை பாதிக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் அப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் தெளிவாக சொன்னார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை.
வேதம் சொல்லுகிறது, யோவேல் 2வது அதிகாரம் 27 வசனத்தினுடைய கடைசி பகுதி. இந்த ரெண்டு வசனத்தையும் வாசிக்கும் பொழுது அதில் ஒரு வார்த்தை இருக்குது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தெய்வ ஜனம். இந்த தெய்வ ஜனம் அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கப்பட விடவே மாட்டான். கலங்காதீங்க, கலங்காதீங்க. நம்பிக்கை, நீங்கள் கர்த்தரை நம்பினா ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தாவீது ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபம் பண்ணுகிறான். சங்கீதம் 31 1 வசனத்தை வாசித்து பாருங்க. சங்கீதம் 25 2வது வசனத்தை வாசித்து பாருங்க. சங்கீதம் 71 1வது வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சிச்சுவேஷன் நம்மளை வெட்கப்படுத்துவதை போல இருக்கலாம், சூழ்நிலைகள் நம்மளை வெட்கப்படுத்துவதை போல இருக்கலாம், மனிதர்கள் நம்மளை வெட்கப்படுத்துவதற்கு திட்டங்களை தீட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, என் ஜனம், என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட என்னுடைய பிள்ளைகள் ஒருபோதும், இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணுங்க, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. நல்ல ஒரு ஃபேமிலி, ஒரே மகள், திருமணம் எல்லாம் நிச்சயம் பண்ணாங்க. மாப்பிள்ளையை நல்லா விசாரித்தாங்க. அந்த மாப்பிள்ளை நல்ல மகன், இயல்பான ஒரு தம்பி, பரிசுத்தமான ஒரு தம்பி, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு தம்பி, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் திருமணத்திற்கு 10 நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம், மாப்பிள்ளையை காணோம். அந்த குடும்பமே கலக்கத்தில் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களாம் அழுகிறாங்க, என் மகனை காங்கலை, என் தம்பியை காங்கலை, என்ன செய்ய போகிறோம் தெரியலை, இந்த திருமணம் நடக்காமல் நின்றுட்டுனா வெட்கம் அவமானம் தாங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பொண்ணு வீட்டிலேருந்து கேட்குறாங்க, பிரதர் ஜெபம் பண்ணுங்க பிரதர், மாப்பிள்ளையை காங்கலை, மாப்பிள்ளையை காங்கலை. ஸோ இந்த திருமணம் நின்றுட்டுனா நாங்கள் எல்லோரும் செத்து போயிடுவோம். அந்த அளவுக்கு அவருடைய ஒரு வேதனை, ஒரு பாடுகள்.
நினச்சிட்டாங்க, மாப்பிள்ளைக்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை போல, இஷ்டம் இல்லாத ஒரு நபருக்கு என் மகளை கல்யாணம் கட்டி வைக்கவா? ரொம்ப வேதனை, குழப்பம், வேதனை. ஆனால் கடைசியில் தான் தெரியுது, சென்னையில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் மயங்கின நிலைமையில் இருந்திருக்காரு. அவருடைய வாட்சி, அவருடைய மோதிரம், அவருடைய பர்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நான் பஸ்ஸில் போனேன், என் கூட இருந்த ஒரு பிஸ்கட் கொடுத்தாரு, என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆனால் கர்த்தர் சொன்னார், திருமணம் நடக்கும், நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. நடந்துச்சு, ஆசீர்வாதமாக மகிமையா. பிசாசும் மனிதர்களும் நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போகிறதுக்காக என்ன செய்தாலும் பரவாயில்லை. ஏசாயா 61:7 வசனத்தை வாசித்து பாருங்க. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். சங்கீதம் 34:5 வாசித்து பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. நான் சொல்லட்டுமா, உங்கள் முகம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா 29:22 வசனத்தை வாசித்து பாருங்க. இஸ்ரவேலே, யாக்கோபே, இனி நீ வெட்கப்பட்டு போவதில்லை, இனி உன் முகம் செத்து போவதும் இல்லை. எந்த இடத்துல வெட்கப்பட்டு போனீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஏன் கலங்கணும்? ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? தகப்பனே, என் ஜனம், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சொன்ன வார்த்தையின்படியே நடத்தும் செய்கிறதற்கான நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.